இன்றைய ஹாட் நியூஸ் என்னன்னா, ஒன்று ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாது. இன்னொன்று, டொனால்ட் டிரம்ப் அமெரிக்காவின் அதிபரானது தான். இப்போ அவர் அதிபரானதால இங்க நம்ம இந்தியாவில் ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமான்னு ஐடியில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் ஒருவித பயத்தில் தான் இருக்காங்க. இந்தியாவில் ஐடி இண்டஸ்ட்ரியின் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர்னு சொல்றாங்க. அமெரிக்கா கவர்மெண்டின் ஹெச் ஒன் பி விசா ஸ்கீமை நம்பி தான் பல அமெரிக்கன் ஐடி கம்பெனிஸ் இந்தியா உள்ளிட்ட பல வெளிநாட்டு எம்ப்ளாயிஸை வேலைக்கு வைக்கிறாங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த விசா முறைக்கு எதிராக பேசி வந்தவர் தான் தற்போதைய அதிபர் டொனால்ட் டிரம்ப். டொனால்ட் டிரம்ப் அதிபரானால் ஐடி இண்டஸ்ட்ரி ஆட்டம் காணுமோ என்கிற பயம் ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு இருந்துச்சு. இதை பற்றிய பயம் தேவையில்லைன்னு சொல்றாரு டெக் மகேந்திரா நிறுவன துணைத் தலைவர் வினீத் நாயர். அமெரிக்கன் எக்கனாமிக்ஸ்ல இந்திய ஐடி டிபார்ட்மெண்ட் கணிசமான பங்கு இருப்பதால் இந்த துறையை புது அதிபர் பகச்சிக்க மாட்டார் என்பது அவரது கணிப்பு. ட்ரம்பிடமிருந்து ஹெச் ஒன் பி விசாக்கு எதிரான நிலைப்பாடு வந்திருக்கலாம். ஆனால் அது போன்ற விசாக்களில் இந்திய ஐடி நிறுவனங்களின் பங்கு இருபது சதவீதத்திற்கும் கீழே தான் இருக்கிறது என்கிறார் நாஸ்காம் தலைவர் ஆர் சந்திரசேகர். அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்தியாவின் சிறந்த நண்பராக இருப்பேன் என பிரச்சார நேரத்தில் டொனால்ட் டிரம்ப் கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்காக இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெச் ஒன் பி வகை விசாக்கள் கேட்டு அமெரிக்க அரசிடம் விண்ணப்பங்கள் வந்திருக்கான். அதுல பெரும்பாலும் இந்திய ஐடி நிறுவனங்கள் தானா. போன வருஷத்தை விட இந்த வருஷம் அறுபத்தி ஐந்தாயிரம் விண்ணப்பங்கள் அதிகமாக வந்திருக்கான். இது போல மேலும் பல விடயங்களை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.